Hey guys, Indonesia ல Candi Kimpulan கோவில்ல இருக்கிற லிங்கத்துக்கு அடியில என்னதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தது? Archeologist அந்த லிங்கத்தை வெளியெடுத்தப்ப அவங்களுக்கு பதினேழு சின்ன குழிங்களோட இருக்கிற ஒரு கல் கிடைச்சது. இந்த வீடியோல நான் அதை ரீக்ரியேட் பண்ணி ஆயிரத்தி இரநூறு வருஷங்களுக்கு முன்னால அவங்க இந்த பழங்கால மிஷினை எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். பாக்குறதுக்கு ஒரு motor ஓட fan blades மாதிரி தெரியுதுல, அவங்க அந்த குழிக்குள்ள தங்க பிளேட்ஸையும் சில்வர் பிளேட்ஸையும் மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காக பழங்கால ஸ்தபதிகள் ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்னால இந்த மாதிரி செஞ்சாங்க? எதுக்கு அத லிங்கத்துக்கு அடியில மறைச்சு வச்சாங்க? எக்ஸ்பர்ட்ஸ் இத சாதாரணமா ஒரு மூட நம்பிக்கை, இது ஒரு மத சம்பந்தமான சடங்கு அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதாவது சயின்டிபிக் ரீசன் இருந்ததா? சோ இந்த முழு செட்டப்பையும் முடிஞ்ச வரைக்கும் அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ண இப்ப நாம முயற்சி பண்ணலாமா? இங்க பாருங்களேன், நம்ம கிட்டயே இப்ப ஒரு லிங்கம் இருக்கு. அது தன்னோட ஆவுடைக்கு மேல உட்கார்ந்து இருக்கு. ஆனா இந்த லிங்கத்தை வெளியே எடுக்க முடியுமான்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, இந்த லிங்கத்தை வெளியே எடுக்கிற மாதிரி தான் நாம அதை டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த லிங்கத்துக்கு கீழே தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் மாறி மாறி இருக்கிற பிளேட்ஸோடவும் நடுவுல பெரிய வட்டமான கோல்டு பிளேட்டோடவும் இருக்கிற மாதிரி ஒரு கல் தட்டையும் நாம ரீக்ரியேட் பண்ணிட்டோம். உண்மையான தங்கமோ வெள்ளியோ நம்ம கிட்ட இல்ல, அதனால இப்போதைக்கு நான் சும்மா சில கலர் ஃபாயில்ஸை போட்டு தான் இதை வச்சிருக்கேன். முதல்ல இத ஒரு கல் பெட்டிக்குள்ள தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இந்தோனேஷியன் பாஷை தெரியாது இல்லையா. ஆனா இந்தோனேஷியன் ஆர்கியாலஜி ரிப்போர்ட்ஸை செக் பண்ணதுக்கு அப்புறம் அதை ஒரு கல் பெட்டிக்குள்ளெல்லாம் வைக்கல, இந்த மாதிரி அவங்க ஓப்பனா ஒரு கல் பிளேட்டை இப்படி தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை லிங்கத்துக்கு அடியில டைரக்டா இதே மாதிரி தான் வச்சிருந்திருக்காங்க. என்னோட முந்தின வீடியோல எப்படி பழங்கால ஹிந்துஸ் லிங்கத்து மேல தண்ணியை ஊத்தி இரும்பு பிளேட்டையும் சில்வர் பிளேட்டையும் வச்சு எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டியிருக்கேன். ஆனா இங்க இந்த தங்கத்தாலான பிளேட்ஸையும் வெள்ளியாலான பிளேட்ஸையும் வச்சு அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தங்கம் ரொம்ப காஸ்ட்லியானது, அதனால என்னால இவ்வளோ கோல்டு பிளேட்ஸ்லாம் வாங்க முடியாது. ஆனா இது பியூர் கோல்டால செய்யப்பட்ட ஒரு பிளேட் தான். இது சுத்த தங்கம் தான். இது ஒரு பியூர் சில்வர் பிளேட், அதாவது சுத்தமான வெள்ளி. நாம இந்த பானைக்குள்ள இது ரெண்டையுமே ஒண்ணுக்கு பக்கத்துல ஒன்னா வைக்க போறோம். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுவும் எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குமா? இதுக்குள்ள நாம தண்ணியை ஊற்றும் போது வோல்டேஜ் கிடைக்கிறத நாம பார்க்கலாம். எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்றத நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஆனா அவங்க இந்த தங்கம் வெள்ளி பிளேட்ஸை வச்சு மின்சாரத்தை ஜென்ரேட் பண்ணி இன்னைக்கு நாம செய்யற மாதிரி எலக்ட்ரிசிட்டியை வச்சு மிஷின்ஸ், டிவைசஸ் இந்த மாதிரி ஏதாவது ரன் பண்ணாங்களா? இல்ல. பழங்கால ஸ்தபதிகள் தங்க தண்ணி, அதாவது கோல்டு வாட்டரை யூஸ் பண்ணாங்க. அந்த தண்ணியை நோய்களை குணப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வோல்டேஜ் நமக்கு எதை காட்டுது? ஏன் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகுது? நாம தங்கத்தையும் வெள்ளியையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கும்போது தங்கத்தோட சின்ன சின்ன துகள்கள் கோல்ட் பிளேட்ஸ்ல இருந்து டிட்டாச் ஆகி, அதாவது பிரிஞ்சு தண்ணி வழியா அந்த சில்வர் பிளேட்டை நோக்கி நகர ஆரம்பிக்கும். தண்ணி ஒரு வீக்கான எலக்ட்ரோலைட், அதனால இந்த தங்க அணுக்களை நகர்த்துறதுக்கு அவ்வளவா ஹெல்ப் பண்ணாது. ஆனா நாம தண்ணிக்கு பதிலா ஒரு ஸ்ட்ராங்கான எலக்ட்ரோலைட் சொல்யூஷனை யூஸ் பண்ணா இந்த வெள்ளி துண்டை நம்மளால முழுசா முலாம் பூசி பார்க்கறதுக்கு தங்க தகடு மாதிரியே மாத்த முடியும். இந்த ப்ராசஸுக்கு பேரு கோல்டு பிளேட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை நாம நகைங்களுக்கு முலாம் பூச எப்பவுமே யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா பழங்கால ஸ்தபதிகள் கோல்டு பிளேட்டிங் பண்றதுக்கோ இந்த தங்க வெள்ளி பிளேட்ஸை வச்சு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்றதுக்கோ முயற்சி பண்ணல. அவங்க தங்க தண்ணி, அதாவது Gold water செய்யறதுக்காக லிங்கத்துக்கு அடியில இதை செட் பண்ணி வச்சிருக்காங்க. லிங்கத்து மேல நாம தண்ணி ஊத்தும் போது அந்த தண்ணி அடிப்பகுதியை போய் தொடும். அது அந்த குழிக்குள்ள போய் இந்த ரகசிய கல் பிளேட்டுல அப்படியே அந்த தண்ணி ஊறும். இப்ப தங்க தட்டுல இருந்து ரொம்ப நுணுக்கமான தங்க துகள்கள் அப்படியே அதுல இருந்து பிரிஞ்சு வெள்ளி தட்டை நோக்கி நகர்ந்து போகும். Electrolysis நடக்கிறதுக்கு வசதி பண்ணதான் அவங்க தங்க பிளேட்டையும் வெள்ளி பிளேட்டையும் பக்கத்துல பக்கத்துல இந்த மாதிரி மாறி மாறி குழிகளுக்குள்ள வச்சிருக்காங்க. ஒரு பெரிய சர்ஃபேஸ் ஏரியாவோட இருக்கிற வட்டமான தங்கத்தட்டு நிறைய கோல்டு பார்ட்டிகல்ஸை வெளியே விடும். இப்ப இந்த தங்க அணுக்கள் சில்வர் பிளேட்ஸை போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணும். ஆனா மேல மேல நாம தண்ணியை ஊத்தி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஆவுடை வழியா அந்த தண்ணி ரிலீஸ் ஆகி இந்த பானைக்குள்ள போய் கலெக்ட் ஆகும். ஆனா இந்த பானைக்குள்ள இப்ப என்ன இருக்கு? Gold water. S, அந்த தண்ணிக்குள்ள இப்ப தங்கத்துடைய ரொம்ப நுணுக்கமான துகள்கள், அதாவது நானோ பார்ட்டிகல்ஸ் இருக்கும். ஆனா பழங்கால ஸ்தபதிகளுக்கு Gold water எதுக்காக தேவைப்பட்டுச்சு? இந்த பழக்கத்தை பத்தி பழங்கால ஆயுர்வேத மெடிக்கல் புஸ்தகங்கள்ல குறிப்புகள் இருக்கு. இன்னைக்கும் கூட நம்ம நாட்டுல ஒரு வெள்ளி கப்புல ஒரு தங்க காசை போட்டு அது மேல சுடு தண்ணியை ஊத்தி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த தண்ணிய குடிக்கிறாங்க. கொஞ்சமான அளவுல தங்கத்தை உள்ளுக்குள்ள எடுத்துக்கிற பழக்கத்தை பழங்கால இந்தியன் புக்ஸ் பல இடத்துல சொல்லுது. இத ஸ்வர்ண பஸ்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல நம்ம தங்க பஸ்பம் அப்படின்னு கூட சில சமயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சில மூலிகைகள் சேர்த்து கலக்கப்பட்ட சின்ன சின்ன கோல்டு பார்ட்டிகல்ஸோட ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது மூட்டு வலி, அப்புறம் வீக்னஸ், ஆஸ்மா இது மாதிரியான பல வியாதிகளை குணப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் கூட நம்ம நாட்டுல இருக்கிற ட்ரெடிஷ்னல் டாக்டர்ஸ் உடல் பலத்தையும் ஆயுளையும் அதிகப்படுத்த இதை பிரிஸ்கிரைப் பண்றாங்க. ஆனா தங்கத்தை உள்ளுக்குள்ள எடுத்துக்கிற பழக்கத்தை பத்தி இந்தியாலையும் Indonesia ல மட்டும் பேசலீங்க, பைபிள்ல கூட இந்த Gold water பத்தின குறிப்பு இருக்கு. பைபிள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினாய் மலையில இருந்து Moses கீழே இறங்கி வரும்போது ஒரு வித்தியாசமான விஷயத்த பாக்குறாரு. மக்கள் ஒரு கூட்டமா நின்னு ஒரு தங்க கண்ணுக்குட்டியோட சிலைய செஞ்சு அதை வணங்குறத பாக்குறாரு. அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருந்தது நாம கும்பிடுற ஒரு நந்தியா இருக்குமோ அப்படின்னு டவுட்டா இருக்குல்ல? இல்ல ஒருவேளை இது ஈஜிப்ட்ல எல்லாரும் கும்பிட்ட எருது கடவுளான ஏபிஸா இருக்குமோ? Moses ஓட காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்துல இருந்த எல்லா மக்களும் ஒரே விதமான கடவுளை தான் கும்பிட்டாங்களோ அப்படின்னு நான் எப்பவுமே யோசிப்பேன். சரி, நாம இப்ப மறுபடியும் Moses ஓட கதைக்கு திரும்பலாம். சோ Moses மக்கள் அந்த தங்க கண்ணுக்குட்டி சிலைய கும்பிடுறத பாக்குறாரு. ஆனா அவரு உருவ வழிபாடு செய்யறத என்னைக்குமே விரும்பல. அதனால அவர் அந்த தங்க கண்ணுக்குட்டியை எடுத்து அதை அழிக்கிறதுக்காக அதை சுத்தமா பவுடர் மாதிரி அரைச்சிடுறாரு. அத பவுடர் மாதிரி அரைச்சிட்டா அதுக்கப்புறம் யாராலையும் அதை கும்பிட முடியாதுல்ல. இந்த கதை இத்தோட முடிஞ்சிருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் அவரு அந்த தங்க தூள்களை தண்ணியில தூவி Israel ஓட குழந்தைகளை அந்த தண்ணிய குடிக்க வைக்கிறாரு. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஏன்னா இந்தியாலேயோ Indonesia லேயோ மட்டும் இல்லாம Israel ல இருந்த அந்த பழங்கால நாகரிகத்துல கூட இந்த தங்கத்தை பத்தின ஒரு பொதுவான அறிவு இருந்திருக்கு பாருங்க. கோல்டு வாட்டரை குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. சோ Candi Kimpulan கோவில்ல சுமார் ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்னால அவங்க லிங்கத்து மேல தண்ணிய ஊத்தி அபிஷேகம் பண்ணிருப்பாங்க. கொஞ்சம் தண்ணி இங்க தேங்கி தங்கத்தோட துகள்களை உள்வாங்கிட்டு இருந்திருக்கும். மேல மேல அவங்க தண்ணியை ஊத்தும் போது அந்த தண்ணி இந்த ஆவுடை வழியா இந்த பானைக்குள்ள போய் விழுந்திருக்கும். அப்புறம் இந்த பானையில இருக்கிற இந்த கோல்டு வாட்டரை பக்தர்களுக்கு அவங்க கொடுத்திருப்பாங்க. பக்தர்களும் அந்த தண்ணிய குடிச்சிருப்பாங்க. பூசாரிங்க இன்னைக்கும் இந்தியால இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பக்தர்களுக்கு தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. தினமும் இந்த கோல்டு வாட்டரை நாம குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பழங்கால புஸ்தகங்கள்ல கோல்டு வாட்டரை பத்தி சொல்லியிருக்கிறது உண்மையா இருந்தா பக்தர்களுக்கு இது அபாரமான ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுத்துருக்கும். பை the way, தயவு செஞ்சு வீட்டில் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. நீங்களா கோல்டு வாட்டரை செஞ்சு அதை குடிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணாதீங்க. நம்ம மாடர்ன் மெடிசன் இதெல்லாம் உண்மையான இப்போ நாம ஃபாலோ பண்ற மாடர்ன் மெடிசன் இதெல்லாம் கிளினிக்கல் ட்ரையல்ஸாக பண்ணி இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு இது வரைக்கும் எந்த டெஸ்ட்டும் பண்ணல. ஸோ இப்போதைக்கு இந்த தங்க தண்ணினால உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாடர்ன் மெடிசன்ல போதுமான ஆதாரம் ஆக்சுவலா கிடையாது. இன்னிலேருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒருவேளை இதை மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸோட ஒரு பகுதியை எடுத்து அவங்க இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது தப்புன்னு கூட ப்ரூவ் பண்ணலாம். இல்ல Gold water உண்மையிலேயே உங்க ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னும் அவங்க கண்டுபிடிக்கலாம். எப்படி வந்து சாப்பிடாம விரதம் இருந்தா உடம்புக்கு நல்லது அப்படின்னு இப்ப மாடர்ன் மெடிசன்ல கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதே மாதிரி அவங்க இதை உண்மை அப்படின்னும் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. மனுஷங்களுக்கு தங்கத்து மேல எப்பயுமே ஒரு அலாதியான அன்பு இருக்கு. அது ஏன்னு நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. உலகம் பூரா ஆல்கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ரசவாதிகள் எப்படியாவது சாவை முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக Philospher's Stone அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விசித்திரமான விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதத்திலையும் புத்த மதத்திலையும் இந்த Philospher's Stone Chintamani அப்படின்ற பேரோட குறிப்பிடுறாங்க. இத பல தெய்வங்கள் அவங்களோட கையில புடிச்சிருக்க மாதிரியும் காட்டியிருக்காங்க. பழங்காலத்துல இந்த மாதிரி ஒரு கோல்டு காம்பவுண்ட் இருந்திருக்குமா என்ன? இது வெறும் பழங்காலத்துல விடப்பட்ட கட்டுக்கதை அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா மிடிவல் டைம்ஸ்ல கூட, அதாவது ஒரு ஐநூறு அறுநூறு வருஷங்களுக்கு முன்னால கூட நிறைய பேரு தங்கத்தை வச்சு இந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பண்ணியிருக்காங்க. ஒரு தங்க காசை அது நல்லா செவப்பாகிற அளவுக்கு நெருப்புல காட்டி ஒரு கப்பு தண்ணிக்குள்ள அதை போட்டு அந்த தண்ணியை குடிச்சா நிறைய வியாதிகள்ல இருந்து குணமாகி உங்களுக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்னு அறுநூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால John of Rupescissa அப்படின்ற ஒரு பிரெஞ்சு ஆல்கெமிஸ்ட் எழுதி வச்சிருக்காரு. இன்னைக்கு நாம கமர்ஷியலா பாட்டில்ஸ்ல அடைக்கப்பட்ட கோல்டு வாட்டரை காசு கொடுத்து வாங்க முடியும். நுணுக்கமான தங்க துகள்களோட இருக்கிற இந்த தண்ணியை இப்ப நிறைய கம்பெனிஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் அதை வாங்கி குடிக்கிறாங்க. அதனால நிறைய நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பழங்கால ஸ்தபதிகள் ஏன் இந்த கல் பிளேட்டை தங்கத்தோடையும் வெள்ளியோடையும் லிங்கத்துக்கு அடியில வச்சாங்க அப்படின்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வெறும் மூட நம்பிக்கையோ இல்ல ஒரு சாதாரணமான சடங்கோ கிடையாது. மக்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அவங்கள குணப்படுத்துறதுக்கும் தான் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. என்னோட முந்தின வீடியோல எப்படி அவங்க இரும்பு வெள்ளி ரெண்டையும் யூஸ் பண்ணி நோயாளிகளை குணப்படுத்துறதுக்காக Electrotherapy கொடுத்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டினேன். ஸோ Indonesia ல இருந்த நம்மளோட முன்னோர்கள் அவங்களோட தாட் ப்ராசஸ்ல எவ்வளோ அட்வான்ஸா இருந்திருக்காங்க, எவ்வளோ யோசிச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க யூஸ் பண்ண ஒவ்வொரு பொருளுக்கும் அவங்களோட ஒவ்வொரு வழக்கத்துக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு பிராக்டிக்கலான யூஸ் இருந்திருக்கு. நிறைய பேர் இந்த சண்டி கிம்புலன் கோவிலை ஒரு வெறும் வழிபாட்டு தலம் அப்படின்னு நினைச்சு ஒதுக்கிடுவாங்க. ஆனா இதுதான் நிறைய ஹீலிங்ஸ், அதாவது நிறைய வியாதிகளை குணப்படுத்துற இடமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்களும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நம்புறேன். உண்மை என்னன்னா, இந்த கோவிலை பத்தி நமக்கு ரொம்ப கம்மியா தான் தெரியும். எக்ஸ்பர்ட்ஸுக்கு இந்த கோவிலுடைய உண்மையான பேரு கூட தெரியாது. சண்டி கிம்புலன்னா கிம்புலன் அப்படின்ற ஊர்ல இருக்கிற கோவில் அப்படின்னு தான் அர்த்தம். சண்டினா கோவில், கிம்புலன் அப்படின்றது இந்த கிராமத்துடைய பேரு. அதனால இந்த கோவிலுடைய உண்மையான பேர் என்னன்னு கூட நமக்கு தெரியல. சோ இந்த இடத்த பத்தி நமக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைவு தான் அப்படின்னு நாம பணிவோட ஒத்துக்கிறது தான் நல்லது. என்னோட இந்த வீடியோஸ்லாம் மற்றவங்களுக்கு ஒரு படிக்கல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். Indonesia ல ஒரு முஸ்லிம் யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கிற இந்த அருமையான கோவிலை பத்தி இதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ண இன்னும் நிறைய பேர் முன் வருவீங்க அப்படின்னு நம்புறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட மறுபடியும் பேசுறேன். பாய்.